Welcome to my channel, my subscriber. Thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours. Work at your just share and publish content, simple task, no selling or no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily income with instant payment. Stop. Start from day one. Triple nine zero four one zero four one six zero.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். நல்லோர் நட்பு நம் வாழ்க்கையை வளமாக்கும். வாங்க பார்க்கலாம். நவீனமயமான இந்த உலகில் நல்லவர்களை பார்ப்பது என்பது அரிதாகி கொண்டே வருகிறது. இந்த உலகில் ஆங்காங்கே நல்லோர் சிலர் இருப்பதால் தான் உலகம் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஔவை பிராட்டி இயற்றிய மூதுரையில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லார்க்கும் பெய்யும் மழை என்கிறார். இதன் பொருள் என்னவெனில், இந்த உலகத்தில் நல்லவர் ஒருவர் இருப்பாராயின் அவருடைய நற்குணத்திற்காக பெய்யும் மழை உலகத்தில் உள்ள அனைவருக்கும் நன்மை விளைவிக்கும் என்பதாகும். சுற்றத்தாரிடமும் நண்பரிடமும் அன்பாக நடந்து கொள்வதும், சொன்ன சொல்லை காப்பாற்றுவதும், எப்போதும் நேர்மையாக இருப்பதும், உயிரே போனாலும் பொய் பேசாமல் உண்மையை மட்டும் பேசுவதும் நல்லவர்களுடைய அடிப்படை குணங்கள். வெளித்தோற்றத்தை ஒருவர் பேசும் பேச்சுகளை வைத்து ஒருவர் நல்லவர் என்று கூறிவிட முடியாது. தற்காலத்தில் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை உள்ளது. நல்லவர்கள் கனவிலும் தவறு செய்ய அஞ்சுபவர்கள், பிறருக்கு தீங்கு செய்ய தயங்குவார்கள். நல்லவர்கள் அமைதியானவர்களாக இருப்பதால் அவர்கள் கோழைகள் என்று யாரும் நினைத்துவிடக்கூடாது. அவர்கள் பொங்கி எழுந்தால் அவர்களுடைய அறச்சீற்றத்தை யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. இதை கருத்தில் கொண்டுதான் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்ற பழமொழி வழக்கத்தில் உள்ளது. ஒரு நாள் துரோணாச்சாரியார் தம்மிடம் குருகுலம் வாசம் மேற்கொண்ட பாண்டவர்களையும் கௌரவர்களையும் அழைத்தார். துரியோதனனை அழைத்து அவனிடம், இந்த உலகில் நல்ல நல்லவன் ஒருவனை கண்டுபிடித்து அழைத்து வா என்று கூறி அனுப்பினார். பின்னர் யுதிஷ்டிரனை அழைத்து, இந்த உலகில் கெட்டவன் ஒருவனை கண்டுபிடித்து அழைத்து வா என்று கூறி அனுப்பி வைத்தார்.
சில காலம் சென்றது. திரும்பிய துரியோதனன் குருவிடம், குருவே, பல இடங்களிலும் தேடி பார்த்தேன், என் கண்களுக்கு ஒரு நல்லவன் கூட தென்படவில்லை என்றுரைத்தான். இருவரும் ஒரே குருவிடம் கல்வி பயின்றவர்கள். இருவரும் குரு ஒரே மாதிரிதான் கல்வி போதித்தார். மனதில் தீய எண்ணம் உடையவனுக்கு எல்லோருமே கெட்டவர்களாகத்தான் தெரிவார்கள் என்பது, மனதில் நல்ல எண்ணம் உடையவனுக்கு எல்லோருமே நல்லவர்களாக தெரிவார்கள் என்பது இதன் மூலம் நமக்கு புலனாகிறது. நல்ல எண்ணங்களை உடைய நல்லவர்களுக்கு நேரத்துக்கு தகுந்தாற்போல் நடிக்கத் தெரியாது, மற்றவர்களை ஏமாற்றவும் தெரியாது, அவர்களால் பொய் சொல்லவும் முடியாது. நல்லவர்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், பிறர் முன்னேற வேண்டும் என்று நினைப்பார்கள். நல்லவர்களுக்கு நேர்மையானவர்களுக்கும் இந்த உலகில் என்றென்றும் நிரந்தரமாக மதிப்பும் மரியாதையும் உண்டு. இதனால்தான் கெட்டவர்கள் கூட தங்கள் நல்லவர்களை காண்பித்து கொள்ள முயற்சிக்கிறார்கள். நல்லவர்கள் பிறரால் மனவேதனை அடைந்து அவர்கள் அந்த வேதனையின் காரணமாக ஒரு சாபமிட்டால் அது நிச்சயம் பலித்துவிடும். நல்லோரின் சாபம் துன்புறுத்தியவரை துரத்தி வாழ்நாள் முழுவதும் மனவேதனைக்குள்ளாக்கிவிடும். எனவே எக்காரணத்தை கொண்டும் நல்லவர்களை துன்புறுத்தாதீர்கள். எல்லோரும் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் நல்லவர்கள் சாபமிடுவார்களா என்று கேட்பது புரிகிறது. ஆனால் தவிர்க்க இயலாத சூழ்நிலையில் நல்லவர்கள் மனதிலிருந்து தவிர்க்க முடியாத எழும் சாபமானது அதை பெறுபவரின் வம்சத்தை ஒரு நல்ல பாம்பாக போல தீண்டி அழிக்கும். எனவே எந்த காரணத்தை முன்னிட்டும் நல்லவர்களை துன்புறுத்தக்கூடாது. மேலும் நல்லவர்களை தேடிச் சென்று நட்பு பாராட்டவும் பழக வேண்டும். நல்லோர் நட்பு நம் வாழ்க்கை வளமாக்கும். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.